ஒரு அவசர தேவைக்கு பணம் வரும் அதிசய தாந்திரீக எண். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்கள் சொல்லலாம்.
ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள் தொடர்ந்து இந்த சேனல் மூலமாக பதிவிடுறோம். நீங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
குருவே சரணம், குருவே துணை. இந்த பதிவு ரொம்பவும் முக்கியமான பதிவு. இது வரைக்கும் வெளிவராத ஒரு பதிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஒரு அவசர தேவைக்கு பணம் வரும் அதிசய தாந்திரீக எண். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்கள் சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த தாந்திரிகத்தெல்லாம் நம்பிக்கையே இருக்காது. என்ன தாந்திரிகம் இதெல்லாம் செய்கிறதுனால நமக்கு வந்து நடக்குமா அப்படிங்கிறவங்கலாம் தயவு செஞ்சு இதை பயன்படுத்தி பார்க்க வேணாம். நான் இதை சும்மா பயன்படுத்தி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், இது வருதா என்னன்னு அப்படிங்கிறவங்களுக்கு கட்டாயமாக நடக்காது. இன்றைய நாள் எப்படி போகும்னு தெரியாத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, ஒரு பெரிய பண தேவை இருந்தால் தான் என்னால் வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன உருக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆத்மார்த்தமாக இதை பயன்படுத்தி பார்த்துட்டு இதனுடைய பயன்பாடு எப்படி வேலை செய்யுதுங்கிறது உங்களுக்கு ஆச்சரியத்தில் அப்படியே ஆழ்த்தும். இது நானே பயன்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நிறைய என்னுடைய வாடிக்கையாளர்கள் சிரமப்படுறவங்களுக்கு சில இடங்களில் வந்து நம்ம வந்து இதை பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இது நம்ம மற்றவங்களுக்கும் வந்து சொல்லுவோம், இதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால இதை நம்ம பதிவு பண்ணுறோம். குறிப்பாக அவசர தேவைக்கு பணம் வரும் அதிசய தாந்திரிக எண். இதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் நான் சொல்கிறேன். நீங்கள் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு அவங்களுடைய தேவைக்கு உங்களுடைய ஆத்மார்த்தமாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு தகுந்த மாதிரி இது வேகமாக வேலை பார்க்கும். உடனே அன்னைக்கே வேலை பார்க்கும், 1-2 நாட்களில் வேலை பார்க்கும். ஒரு சில பேருடைய அந்த ஈர்ப்பு விசைக்கு தகுந்த மாதிரி இது பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்கள் கட்டாயமாக பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நான் அந்த இதில் வந்து நிறைய கருத்து வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். குறிப்பாக எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம ஒரு பிள்ளையார் சொல்லி போடணும். பச்சை இங்கு பேனாயில் தான் இது வந்து பயன்படுத்தணும். பச்சை இங்கு பேனா பயன்படுத்தி இதை செய்யும் பொழுது நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து கிழக்கு முகமாக உட்காந்து பண்ணணும். கிழக்கு முகமாக உட்காந்து சாதாரணமாக ஒரு நோட் எடுத்து அந்த நோட்டில் ஒரு ஃப்ரெஷ் பேஜ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு சிவ சிவா அப்படின்னு சொல்லிட்டு சிவசிவா அப்படின்னு எழுதிட்டு இந்த ஐங்கோணம் போடணும். இந்த ஐங்கோணம் போட்டு ந ம சி வ ய, இது வந்து பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதணும். எழுதிட்டு இந்த பஞ்சாட்சரத்தை முழுமையடைகிறதுக்காக ஓம் அப்படிங்கிற பிரணவத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் பயன்படுத்திட்டு இதில் மஞ்சள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சாதாரணமாக மஞ்சள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயம்.
ஒன்றிலிருந்து ஒரு 27 நம்பர் போட்டுக்கோங்க. 27 மட்டும். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு தேவை இருக்குது, ஒரு அர்ஜென்ட்டுக்காக பயன்படுத்துறது இது. இது நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 27 வரைக்கும் நம்பர் போட்டுட்டு 897 897 897 897 அப்படிங்கிற நம்பரை 27 முறை நீங்கள் எழுதணும். 27 முறை எழுதிட்டு இந்த ஃப்ரெஷ் பேஜ் அப்படியே இந்த பக்கத்தை நீங்கள் மூடி நார்மலாக மூடி வச்சுட்டாலே போதும்.
அப்போ இருந்து அந்த நம்பர் வந்து இயங்க ஆரம்பித்து உங்களுக்கு வரவேண்டிய பணம் அல்லது எதிர்பாராத ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது அது செயல்பட ஆரம்பிக்கும். அதை கட்டாயம் நீங்கள் உணர முடியும். ஒரு சில நபர்களுக்கு சில நிமிடங்களில் ஆரம்பிக்கும், ஒரு சில நபர்களுக்கு சில மணிகளில் ஆரம்பிக்கும், ஒரு சில நபர்களுக்கு 2-3 நாட்களில் அதிகபட்சமாக இது வந்து நடந்தே தீரும். நீங்கள் இதை பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் இந்த தகவலை வந்து பகிர்ந்து கொடுங்க. வாழ்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.